Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரே குருமுரளி. என்ற குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. அதற்கான பயிற்சி தான் ஆசை கொண்ட பயிற்சி, சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. எப்படி ராஜயோகத்தை அள்ளி கொடுக்க போகுது. சொகுசு காரு, சொகுசு பங்களா, திடீர் ராஜயோகம் எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தாங்க. ஒரு வருஷ பலனை ஒரு மாசத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார்? மேஷத்துக்கு வர்றாருங்க சுக்கிரன். கால புருஷனுக்கு ஒன்னாவது ராசிக்கு வர்றாருங்க சுக்கிரன். எப்ப வர்றார்? ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி வர்றாருங்க. இருபத்தி ஐந்தாம் தேதி வரை இருபத்தஞ்சு நாட்கள் இந்த சுக்கிரன் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து உங்க ஜாதகத்துல இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசணும்னா சுக்கிர பகவான் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கார், நல்லா இருக்காரா, பலமா இருக்காரா, பலவீனமா இருக்காரா, இத பார்த்துக்கிட்டு தூக்கி வைங்க பலனை. கரெக்டா துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா அம்மன் அருள் டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப ஏன் பொங்காலம்மன் கோயிலிருந்து சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம்? ஏன்னா அம்மனுடைய அருள் டிவியில சுக்கிர பயிற்சிக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய பதினோராவது ராசி தாங்க இந்த கும்பராசி. எதுலையுமே சரி ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய ஒரே ராசி தான் அந்த கும்பராசி தான். தன்மானத்தோட இருப்பாங்க கும்பராசிக்காரங்க. ஒரு விஷயம் நினைச்சிட்டாங்கன்னா அந்த விஷயத்த முடிக்காம வெளில வர மாட்டாங்க. ஒரு லாபத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க கும்பராசிக்காரங்க. எல்லாமே பாருங்க அறிவு சார்ந்த விஷயம் பயங்கரமா இருக்கும். இவங்களுக்கு எந்த வேலையும் ஸ்லோவா பார்க்க பிடிக்காதுங்க, எந்த வேலையும் ஃபாஸ்டா பார்க்க தான் பிடிக்கும். இதுதான் கும்பம். லாபகரமான ராசி, எப்போதுமே மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவத்தை விரும்பக்கூடிய ராசி, தன்னம்பிக்கை விடாத ராசி, தன்மானத்தோட இருக்கக்கூடிய ராசி யாருங்க? நீங்க தான்.
பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் யார்கிட்ட இருக்கும்? கும்பத்துக்கிட்ட மட்டும்தான் இருக்கும். அறிவு, ஞானம், டேலண்டான குணம், பயங்கரமான திறமையான குணம் எல்லாமே பாருங்க கும்பத்துக்கிட்ட அதிகமாக உண்டு. தன்னம்பிக்கை மட்டும் எப்போதுமே கும்பராசியார் விட மாட்டாங்க. எது வந்தாலும் என்னால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற திறமை கொண்ட ஒரே ராசி கும்பராசி. படிப்பு கல்வியில பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய ராசியை கும்பம் தாங்க. பிரம்மாண்டமா யோசிக்கக்கூடிய ராசியும் கும்பம் தான். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. ஏன்னா உங்க ராசிக்கு அவர் நல்லவருங்க, நட்பு கிரகங்க, நல்ல கிரகம். அப்படிப்பட்ட பெயர்ச்சியை தான் நம்ம பார்க்க போறோம். தயவு செய்து உங்களுடைய ஜாதகத்துல உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம் வச்சு உங்களுக்கு இப்ப என்ன திசா புத்தி நடக்குதுன்னு பாருங்க. உங்களுக்கு சொல்லுவாங்க ஜாதகம் பார்க்கும்போது, இத்தனை வயசுல இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இந்த விஷயம் நடக்கும் நடக்காது, உங்க ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அதனால தயவு செய்து சுக்கிர பகவான் எத்தனாம் இடத்துல உங்க லக்ன அடிப்புல இருக்கார், நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துக்கிட்டு பலனை தூக்கி வைங்க. கண்டிப்பா பலன் மாறவே மாறாது. அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடிலும் கொடுக்க காரணம் இதுதான். இப்ப சுக்கிர பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? உங்களுக்கு ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிரன் தாங்க. நமக்கு சொகுசு காரு, சொகுசு பங்களா, ஆடம்பர காரு, பெருங்குண்ட பணத்துக்கு குருங்க. தற்போதைக்கு வருமானத்தை டக்குன்னு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம்னா சுக்கிர பகவான் தான். சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்தா பாருங்க, ஜாதகம் எடுத்துட்டு நோட்டை எடுத்து ஓடுவாங்க. மெயினா சுக்கிர புத்தி தான் வரும், சுக்கிர தசை வராது கும்பராசி பிறந்தவங்களுக்கு. டக்குன்னு ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாரா? ஏன்னா அப்படிப்பட்ட ராஜ யோகத்தை காட்டக்கூடிய கிரகம். இவர் வந்தா எந்த கஷ்டமும் இருக்காது. எப்படிப்பட்ட பிரச்சனைனா அதுக்கு அதுக்கான ஒரு தீர்வை கொடுத்துருக்கிறார். இதுதான் சுக்கிர பகவான். அதனாலதான் இந்த கிரகத்துக்கு ஒரு பலம், ஆசை கிரகம். ஆண்களுக்கு மனைவி, லைஃப்ல நம்மளோட இல்லற வாழ்க்கை சுகத்துக்குள்ள அதிபதி எல்லாமே சுக்கிர பகவான் தான். ஒரு இடத்துக்கு நீட்டா ஃபேன் சட்டை போட்டு இன் பண்ணிட்டு போறோம்னா ஜாதகத்தை எடுத்து பாருங்க, சுக்கிரன் ஸ்ட்ராங்கா இருப்பாரு. ஸ்வீட்டு கடை, ரெடிமேட் துறை, வெள்ளி சார்ந்த பொருள் எல்லாமே சுக்கிர பகவான் தான். சரி, இப்ப அப்படி சுக்கிர பகவான் எங்க இருக்காரு உங்களுக்கு? நல்லா பாருங்க, சுக்கிர பகவான் உங்களுக்கு நான்காம் வீட்டு அதிபதி, கேந்திரத்துக்குள்ள அதிபதி. நாலுன்னா என்ன? வீடு, இடம், பூமி, சுகம், இதெல்லாமே அதிபதி யாருங்க? சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது நல்ல விஷயம் நடக்கணும்னா சுக்கிர பகவான் வேணும். உங்களுடைய அம்மா, அப்பா, தந்தை, தாய் எல்லாமே ஒரு சுப செலவு, சுப காரிய கிரகம்னா சுக்கிர பகவான் தான். அவர் எங்கே போய்ங்க இருக்காரு? இப்ப வெற்றியில எப்படி உட்காந்துருக்காங்க? வெற்றி ஸ்தானத்துல சுக்கிரனுங்க, மூணாம் இடத்துல மேசத்துல சுக்கிரன்.
நல்லா பார்த்துக்கணும். வீடு கொடுத்தவர் போய் மறைஞ்சு போய் நீசத்துல போய் எங்க இருக்காரு? ஏழாம் இடத்துல, ஆறாம் இடத்துல போய் இருக்காரு. அங்கே பலம் கிடையாது. ஜூன் மாசம் ஆறாம் தேதிக்கு அப்பதான் உங்களுக்கு பலமே. வீடு கொடுத்தவர் ஏழாம் இடத்துல போய் உங்க ராசியை பார்க்கணும், அங்கே லக்கு அடிக்கும். ஏன்னா கும்பராசியை பொறுத்தவரை பாதசனி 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 எல்லாருமே பயப்படுறாங்க. என்னடா பாதசனி பெருசா பாதிக்குமா? அஞ்சு வருஷம் ஏழரை சனியை முடிச்சிட்டாங்கன்னா ரெண்டரை வருஷம் இருக்குது. இது எல்லாமே வருமானத்தை பிரேக் பண்ணுது. வருமான குடும்பத்துல கண்டிப்பா ஒரு தடையை கொடுக்குது, ஒரு அலைச்சலை கொடுக்குது, ஒரு மன குழப்பத்தை கொடுக்குது. கேட்டு பாருங்க கும்பராசி, ஆமாம் பாரு, எனக்கு டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, போய் பிரச்சனை, படிப்பு கல்வியில நினைச்சு பார்க்காத அளவுக்கு என் குழந்தை மார்க் எடுக்குன்னு நினைச்சு பார்த்தேன், ஆனா எடுக்கல. இந்த காலத்துல சீட்டு கிடைக்கிறேன், கிடைக்குமா கிடைக்காத ஒரு குழப்பத்துல இருப்பாங்க. ஏன் நிறைய பேருக்கு வேலையே கிடைக்காம தடுமாறத்துல உட்காந்துருக்காங்க. நல்ல வேலை இல்லைங்க, வேலை உத்தியோகத்துல பாக்குறதுல நிறைய பிரச்சனை, மேலே அதிகாரத்த பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, தடை தாமதம், நிம்மதி இல்லாத தன்மையை போய் ஒரு குழப்பத்துல போய் நான் உட்காந்துருக்கேன். எத்தனை பேரும் கேளுங்க. எடுக்கக்கூடிய முயற்சினா தோல்வியில முடியுது. சகோதர உறவு எதிரியா மாறுது, சகோதர உறவு, மாமனார் மாமியார் உறவு எல்லாமே எதிரியா மாறுது. எல்லாமே நிம்மதி இல்லை. நான் என்னதான் பண்ணலாம், லைஃப்ல ஏதாச்சும் நல்லது நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு குழப்பத்துல இருக்கிறாங்க இந்த கும்பராசிக்காரங்க. இனிமே எல்லாமே மாறுது. எல்லாரும் சொல்லல, அதை உங்களுக்கு பாருங்க. இந்த பாதசனி வந்தாலும் பாதிக்காது. ஏன்னா குரு பெயர்ச்சியை வந்து குரு ராசியை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இனிமே கவலையே படக்கூடாது. ஜாதகத்துல யாருக்கெல்லாம் குரு இருக்காரோ நல்லா இருக்காங்களோ அவங்க எல்லாமே ஏழரை சனி அறவே பாதிக்காது. இப்ப மட்டும் குரு சரியில்லைன்னா கண்டிப்பா ஏழரை சனி பாதிக்கும், பொருளாதார வருமானத்தை பாதிக்கும். குரு நல்லா இருந்துட்டா இப்ப வருமான பொருளாதார தங்கமோ நகையோ பணமோ பொருளோ ஏதாச்சும் விஷயம் வாங்குவீங்க, நூத்துக்கு நூறு பர்சன்ட் வாங்குவீங்க பாருங்க. எப்படிப்பட்ட ஒரு வழக்கு கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் சரி, உங்க மூலமா அரசாங்கம் மூலமா உங்க பக்கம் தீர்ப்பாகி உங்களுக்கு அனுகூலமா முடிஞ்சிடும். இப்ப இதான் முதல் ஃபர்ஸ்ட் பலனா இதான் சொல்லணும். உங்களுக்கு கும்பராசிக்கு எத்தனை பேர் ஒரு வீடை விற்க முடியல, இடத்த வைக்க முடியல, பூமியை வைக்க முடியல, அது மூலம் எனக்கு காசு வரும்னு சொல்லி எத்தனை பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் இப்போ வந்துடும், கண்டிப்பா வந்துடும். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ போகக்கூடிய அமைப்பு இருக்கு. நிரந்தரமான வேலையில பயங்கரமான ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். பாக்குறது எத்தனை பேர் ப்ரொமோஷன் வரும்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? வெளிநாட்டு வேலை பார்க்குறீங்களா? ப்ரொமோஷன் வெயிட் பண்றீங்களா? ஆனா இப்போ ப்ரொமோஷன் வரும். கடனை அடைப்பீங்க. ஏன்னு சொல்லுங்க, செவ்வாய் விலகி உங்க ராசியை பார்த்துட்டா கடன் அடைஞ்சிரும் உங்களுக்கு. அடுத்து பாருங்க, உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல குரு இருந்து உங்க ராசியை பார்க்கறாரு. எப்படிப்பட்ட கடனை கொஞ்சம் கொஞ்சமாச்சும் இப்ப அடைப்பீங்க, கொஞ்சமாச்சும் இப்ப லாபம் வரும். குரு நல்லா இருந்துட்டா லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம். மெயினாக காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே ஆகுங்க பாத்துக்கோங்க. திருமண தடை கிடையாதுங்க. நான் திருமணத்தை நான் தடையை சொல்ல மாட்டேன். உங்களோட டைமிங் பக்காவா இருக்கு பாத்துக்கோங்க. திருமண வாழ்க்கை தடையே கிடையாது. குழந்தை பாக்கியம் நிறைவேற கருத்தரிச்சிரும். பூர்வீக சொத்து கண்டிப்பா கிடைச்சிரும். பூர்வீக சொத்துல உள்ள பிரச்சனை சரியாகும் பாத்துக்கோங்க.
வெளிநாட்டுல படிக்கிறீங்களா? அங்கேயே நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். இது கன்ஃபார்மா எழுதியே கொடுக்கலாம். வெளிநாட்டுல வேலை ப வெளில படிக்கிறீங்கன்னா அங்கேயே வேலை கிடைக்கும். எத்தனை பேருக்கு அரசாங்க எக்ஸாம் எழுதணும்னு ஆசை இருக்குது? யாருக்கெல்லாம் லக்கணத்தோட சூரியன், உங்க ஜாதகத்துல லக்கணத்தோட யாருக்கு சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் எழுதுங்க, மற்றவங்க எழுத வேண்டாம். ஏன்னா அவங்களுக்குலாம் இப்போ அரசாங்க வேலை வந்துடும். ஏன்னா அஞ்சாம் இடத்த சூ குருவோட போய் சூரியன் செனஞ்சிட்டா வந்துடும். வாய்ப்புகள் நிறைய. அது இல்லாமல் சனியுடைய பார்வை குரு சூரியன் மேல பட்டுக்கிட்டே இருக்கு. மே ஜூன் மாசம் பதினஞ்சாம் தேதி வரை இந்த சுக்கிர பயிற்சியில கண்டிப்பாக அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம் உங்களுக்கு வெற்றி வரும் பார்த்துங்க. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபத்தை பார்த்து தொழில் தூக்கி அடிங்க, சூப்பராக இருக்கும். தொழில் எப்பவுமே உங்களுக்கு நல்லா இருக்கும். ஜூன் மாசம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் இந்த சுக்கிர பயிற்சியா உடனே சூப்பரா இருக்கும் பார்த்து. தொழில ரொம்ப நஷ்டங்க, கடனுக்கு போயிடுச்சு உங்களுக்கு நிறைய இருக்கும் ராசிக்காரர்கள். ஜனவரி மாசம் வந்து கடன்ல நிறைய மாட்டிக்கிட்டீங்க, தொழில் ரீதியா சொல்றேன். இனிமேல் நல்ல ஒரு மாற்றம் வரும். லாப வருமானம் சூப்பரா இருக்கும் நிறைய பேருக்கு. இப்போ எடுங்க திடீர் லாட்ரி யோகத்தை. எத்தனை பேர் லாட்ரி யோகம் எடுக்கணும்னு பிளான் இருக்கு? ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும் பண்ணாதீங்க கும்பராசி என்பர்களே. ஏன்னா உங்களுக்கு அந்த யோகம் இருக்குது. தசாபதியை பார்த்துட்டு எடுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். ஏன்னா ராசிக்கு ராகு ஏழுல கேது, கண்டிப்பா லாட்ரி யோகம் அடிச்சிடும். கெமிக்கல் துறை சூப்பரா இருக்குங்க, எலக்ட்ரிக்கல் துறை நல்லா இருக்குங்க, இரும்பு சம்மந்தோட வேலை நல்லா இருக்குங்க, நெருப்பு சம்மந்தோட வேலை நல்லா இருக்குங்க, ஐடிஐ ஃபீல்ட் நல்லா இருக்குங்க. அடுத்து இந்த உரக்கடை வச்சிருக்காங்க பாருங்க, அவங்க நல்லா இருக்கும். உணவு சம்மந்த துறை நல்லா இருக்குங்க, ஐடிஐ ஃபீல்ட் நல்லா இருக்குங்க. எல்லாமே பாருங்க வெற்றி நல்லா இருக்கும். கமிஷன் துறை எல்லாமே நீங்க பெரிய லெவலுக்கு போவீங்க பாருங்க. யாரு இந்த கும்பராசிக்காரங்க? பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும் பாருங்க. இப்ப நட்சத்திர பலன்களை போமா, வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அவிட்டத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். நாலு மாசமா கஷ்டம், லைஃப்ல எதுவுமே செட்டில் ஆக முடியல, நிறைய கடன் பகை எதிரியை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நிம்மதி இல்லாம நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். கேட்டு பாருங்க, அவிட்டத்துல பிறந்தவங்க ஒரு குழப்பம் இருக்குது, எதுவுமே ஒரு காரியம் என் லைஃப்ல நடக்க மாட்டேது, என்ன காரணம் என்ன ரீசன் எனக்கே தெரியல. ஜனவரி மாசத்துல இருந்து அவ்வளவு தடையை பார்த்தாங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும், கணவன் நல்லா இருக்கும், பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப் மூலமாக ஒரு நல்ல விஷயம் நடக்கும், எதிர்பாராத ஒரு உதவி உங்களுக்கு கிடைக்கும், பொதுமக்களுடைய தொடர்பு நல்லா இருக்கும், திருமண பேச்சு பேசுவாங்க, பூர்வீ சொத்து பூர்வீக சொத்துல உள்ள பிரச்சனை சரியாகும், வண்டி வாகனம் வீடு பூமி எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் வரும். நீங்க போகக்கூடிய பதை எல்லாமே ஒரு வெற்றி பதை வரும். எந்த காரியம் எடுத்தாலும் நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும் பாருங்க. இனிமேல் வரக்கூடிய காலம் தைரியமா பயணிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். வண்டி வாகனம் வீடு பூமி எல்லாமே அமையக்கூடிய யோகம் சூப்பரா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா சதயனத்துல பாருங்க, எதுவுமே பிரம்மாண்டமா யோசிப்பீங்க, பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. உங்களுடைய பிரம்மாண்டம் எல்லாமே வெற்றியா வருது. மனசுல ஆசைப்பட்ட விஷயம் உங்களுக்கு அனுகூலமா வரும். எந்த ஒரு சுபகாரியம் சுப செலவு குடும்பத்தை நடக்கும்போது பார்த்துக்கோங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வண்டி வாகனம் வீடு பூமி எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. நான் சொல்றது சதயனத்துல பிறந்தவங்க லைஃப்ல சூப்பரான அமைப்பு வருது பாருங்க. லாட்ரி யோகம், திடீர் யோகம், சூப்பரான வேலை உத்தியோகத்துல மாற்றம், நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வருது. யாருக்கெல்லாம் ராகு நல்லா இருக்காரோ கண்டிப்பா ஒரு பட்டை கலப்பையும் பார்த்துக்கோங்க.
நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கை நொந்து நூலாய் போயிருக்கீங்க. ஒரு வருஷம் உங்களுக்கு நிம்மதியே இல்லை. இனிமே நிம்மதியான ஒரு வாழ்க்கையை பார்க்க போறீங்க. திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், பூர்வீக சொத்துல உள்ள பிரச்சனை சரியாகும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, குழந்தை பாக்கியம் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆனா நல்ல விஷயம், இது ஒரு நல்ல காரியம் உங்க குடும்பத்தை நடக்கும் போது பார்த்துங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வரப்போது பார்த்துங்க. அதாவது இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான நேரமா வருது. எது வந்தாலும் நீங்க தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க, உங்களால ஜெயிக்க முடியும். இனிமே தான் உங்க வாழ்க்கையில வெற்றியே வரும். புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ராஜயோக பயிற்சியாகவே அமைகிறது.